இருபத்தி ஐந்தாவது மாநில மாநாட்டிலே மிக வெளிப்படையாக அறிவித்தார் நமது நீதியரசர் அவர்கள். அந்த வாக்கின்படி இன்றைக்கு நமது இந்த இனிய விழாவிலே கலந்து கொண்டு நம்மை வழிநடத்தி செல்லுகின்ற அவர் வந்து நம்ம தலைவரை வாழ்த்துவதில் நமக்கெல்லாம் பெருமை. நிச்சயமாக அந்த பெருமை என்றும் எங்களுக்கு இருக்க வேண்டும். எங்களோடு நீங்கள் மூத்தவராக இருந்து எங்களை என்றும் நீங்கள் வழிநடத்த வேண்டும் என்று உங்கள் சார்பாக நான் அவரை கேட்டுக்கொண்டு அடுத்ததாக ஏற்புரை வழங்குமாறு நமது தலைவர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
என் உயிரின் மேலான நமது யூனியனின் பத்திரிகை சொந்தங்களே, இங்கே நம் முன் அமர்ந்திருக்கும் மூவேந்தர்களே, நீதியரசரே, சட்ட ஆலோசகர் அவர்களே, தலைமையேற்று நடத்தி தரும் லயன் பெருமாள் ஐயா அவர்களே, கோவையிலிருந்து வந்திருக்கும் செல்வகுமரன் அவர்களே, மட்டுமுள்ள மாநில நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, சிறப்பு விருந்தினர்களே, அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியுடன் கூடிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த விழா வந்து இப்போதான் நடத்தி முடிக்கப்பட்டு ஒரு ஒன்றரை மாதங்கள் தான் ஆகிறது, ரெண்டு மாதங்கள் தான் ஆகிறது. அதற்கு இன்னொரு விழாவா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒரு மனதில் வினா இருக்கும். இந்த விழா வந்து எனக்காக எடுக்கப்படாவிட்டாலும் கூட உண்மையிலே மாநில மாநாட்டை இருபத்தஞ்சாவது மாநில மாநாட்டை அனைவரும் சேர்ந்து மிக அற்புதமான ஒரு பேரையும் நற்பெயரையும் புகழையும் கடுமையாக உழைத்த காரணத்தால் வெற்றி விழாவாக அது அமைந்தது. அந்த வெற்றி விழா அமைவதற்கு காரணமான முக்கிய நிர்வாகிகள் அனைவருக்கும் ஒரு பாராட்டு விழா எடுக்கணும் என்று நமது தலைமை சட்ட ஆலோசகர் திரு எம் கே கோவிந்தன் வழக்கறிஞர் ஐயா அவர்கள் முடிவெடுத்தார்கள். அது போன மாதமே நடத்தி விட வேண்டும் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், அது நீங்கள் பத்து பேர் மட்டும் வைத்து பண்ணினால் அது பொருத்தமாக இருக்காது சார். எல்லாருமே இதுல ஒவ்வொருத்தரும் ஒரு செங்கல் வச்சு அந்த கட்டடத்தை கட்டியிருக்கோம். அதனால அனைவரும் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக என்னுடைய பிறந்த நாள் முப்பதாம் தேதி டிசம்பர் மாதம் வருகிறது, அதில் நடத்தி தாருங்கள் அப்படி என்று நான் அன்போடு கேட்டுக்கொண்டேன். அவர்களும் இந்த அரங்கத்தை உடனடியாக நமது பிஆர்ஓ அம்ஜத் இப்ராஹிம் அவருடைய மூலமாகவும் நமது பொதுச் செயலாளர் மற்றும் துணைத் தலைவர்கள் மூலமாகவும் உடனடியாக அது உறுதி செய்யப்பட்டது. உறுதி செய்யப்பட்ட விட்ட பிறகு அதுக்கு பிறகு என்ன செய்ய வேணும் அப்படிங்கிற பார்த்தா, ஒரு தென் சென்னை மாவட்ட நிர்வாகி நிர்வாகிகள் அதில் முதன்மையானவர்கள் தங்கராஜ், சக்கரா சுரேஷ், ஏசி முருகன், அப்புறம் அந்த மாதிரி அவங்களுடைய சகாக்கள் பதினஞ்சு பேர் இருக்காங்க. அவங்களுடைய அழுத்தம் காரணமாக ஒரு மா ஒரு தினசரி காலண்டர் ஒன்று போட்டு அன்னைக்கு ஐயா கையால் வெளியேற்றணும் அப்படின்னு நான் சொன்னேன். அது மாதிரி நாங்கள் அனுமதி வாங்காமலேயே இந்த ஐயா இன்றைக்கு வெளியிட காரணமாக இருந்ததற்கு என்னுடைய அன்புதான் காரணம் என்று நினைக்கிறேன். அவர்கள் வந்து நான் நினைத்தபடி என்னுடைய எண்ணப்படி இந்த காலண்டரை வெளியிட்டார்கள், பெற்றுக்கொண்டார்கள் நமது தலைமை இயக்குனர் லயன் பெருமாள் அவர்கள். அது எனக்கு ஆத்ம திருப்தியாக மட்டுமல்ல, லயன் பெருமாள் சார் சொன்ன மாதிரி நான் ஒரு நினைத்ததை முடிப்பவன் தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. அதை கர்வமாக கூட நான் சொல்ல விரும்புகிறேன். எடுத்த காரியத்தை நான் முடிக்காமல் எனது குடும்பத்தை கூட கவனிக்காமல் செய்திருப்பேன். அப்படி செய்து செய்து தான் இந்த அளவுக்கு நம்ம இருபத்தஞ்சாவது மாநில மாநாட்டை உங்கள் மூலமாக எல்லாருடைய ஒத்துழைப்போடு சிறப்பாக நடைபெற்றது. அதனுடைய எதிரொலி என்னவென்றால், இங்கிருந்து போனவர்கள்லாம் பல அமைப்புகளில் இருந்தாங்க. இந்த அந்த வெற்றியின் எதிரொலியாக வருகிற பத்தொன்பதாம் தேதி சேலத்தில் நமது யூனியன் சார்பாக சேலம் அமைப்பு ஒரு முப்பத்தஞ்சு பேர் உறுப்பினர்களோடு கூடிய அமைப்பாக உருவாக்கப்பட உள்ளது. அதற்கு ஹவுஸ் பாய் என்பவரும் நெற்றிகன் நிருபர் சேலம் மனோகரன் அவர்களும் ஏற்பாடு செய்து வருகிறார்கள். இன்னொரு எதிரொலியாக மதுரையில் மிகப்பெரிய ஒரு அங்கெல்லாம் நாற்பத்தஞ்சு பேர் இருந்தோம் நிர்வாகிகள். அது இந்த வழக்கு சம்பந்தமாக குழப்பம் ஏற்பட்டு இங்கேயே அங்கேயே என்று நடுநிலைமை வைத்துக் கொண்டே இருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். ஒரு சிலர் அங்கங்கே இந்த வேடந்தாங்கல் பறவை மாதிரி போனவர்களும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மதுரையில் வருகிற பனிரெண்டாம் தேதி ஒரு அமைப்பு மதுரையில் ஏற்படுகிறது. மேலும் சில ஊர்களிலிருந்து எங்களுக்கு தேதி கேட்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் நீங்கள் உழைத்த உழைப்பு, இந்த வெற்றியின் இருபத்தஞ்சாவது வெற்றி விழா தான் இதுக்கு காரணம் என்று நினைக்கிறேன். அதே நேரம் நான் உங்கள்ட்ட என்னென்ன கேட்கிறதுன்னா, என்னுடைய இளவல் இங்கே இருந்தாரு, எல்லாம் ஒத்துழைத்தாரு. இப்ப அதே ஒத்துழைப்பை தம்பி தருகிறான் என்றாலும் எனக்கு சில உடல்நிலைகள் சரியா வரமாட்டேங்குது, கண் பார்வை சரியா வரமாட்டேங்குது, சில நேரம் இதயத்தில் வலி இருக்கிறது, சில நேரம் பல்லில் வலி, இப்படி பல்வேறு உபாதைகளில் என்னுடைய மனசோர்வுகள் என்னை வந்து சில சங்கடத்துக்கு உட்படுகிறது. தொடர்ந்து முன்பு மாதிரி என்னால் உங்களுக்கு உழைக்க வேண்டும் என்ற உத்வேகம் இருக்கிறதே ஒழிய உடல் ஒத்துழைப்பு தரவில்லை. அதனால் இந்த நேரத்தில் நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை. உங்கள் ஒத்துழைப்போட ஒரு இதுக்கு ஒரு நல்ல முடிவு விரைவில் எடுப்போம். இத்தனை பேர்களுக்கும் நான் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக நன்றி சொல்ல முடியாது என்பதற்காக இந்த சிறிய விழாவை நான் நடத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அது பெரிய விழாவாக அமைந்தது. எல்லா நிர்வாகிகளும் இங்கே வந்திருக்கிறார்கள். அதனால் உங்களுக்கு மீண்டும் நன்றி கூறி நாம் என்றென்றும் நான் உங்களோடு இருப்பேன் என்று கூறி வந்த பெரியவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.
நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பத்திரிகை உலகிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட ஈடுபடுத்தி உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இந்த பத்திரிகை உலகத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவருக்கு பிறந்த நாள் விழா. அறுபத்தி ஆறு ஆண்டு காலம் இந்த உலகத்திலே பிறந்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு வல்லுநராக இருந்து நம்மை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவருக்கு பிறந்த நாள் விழா. எத்தனை இடர்கள் வந்தாலும் உங்களை எல்லாம் காத்து நிற்பேன், அரணாக உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பேன் என்று நம்மையெல்லாம் அரவணைத்து செல்லக்கூடிய அன்பிற்கு இன்று ஒரு பிறந்த நாள் விழா. இப்படி எப்படி எப்படியோ சொல்லிக் கொண்டே போகலாம். ஆனால் காலம் என்ற காட்டாரே கரை புரண்டு ஓடுகின்ற காரணத்தினால் உங்களை இன்னும் இங்கே காக்க வைக்க கூடாது என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையிலே இந்த விழா இனிதோடு நிறைவேறுகிறது. தேசிய கீதத்தோடு இந்த விழா நிறைவடைகிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மேலும் தலைவர் வாழ்த்தியதின் பயனாக மிக அருமையாக எனது நண்பர் ஒரு கருத்தை சொன்னார். அதை மட்டும் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறேன். தலைவர் என்னை வாழ்த்தினார், அந்த வாழ்த்துதல் பலித்து விட்டது. நான் இன்றைக்கு அவருடைய வார்த்தை, அவர் சொன்ன வார்த்தைக்காக அவர் சொன்னதை கேட்டு அவர் வாழ்த்தியதை வழி நடந்ததினால் நான் மிகப்பெரிய ஒரு நிலைக்கு வந்திருக்கிறேன் என்று ஒரு மிகப்பெரிய கருத்தை சொன்னார். அவருக்கு உங்கள் பாராட்டுகளை சொல்லுங்கள். நல்ல முடிய போகுது, உண்மையான செய்தான். இத்தோடு தேசிய கீதத்தோடு இந்த நிகழ்ச்சி இனிதாக முடிகிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை சொல்லிக் கொள்கிறேன்.
பௌமிக் கணேசன் அவர்கள் நமது அமைப்பினுடைய வடசென்னை மாவட்டத்தினுடைய செயலாளர் இருக்கிறார். அவர் மட்டுமல்ல, உலகத்திலே எல்லா தலைவருடைய புகைப்படமும் அவர் காசி சர்ச்சிலே வைத்து ஒவ்வொரு மாதமும் பிறந்த விழாவை பெரிய வந்து புகைப்பட நிகழ்ச்சி நடத்தி வருகிறார். இன்றைக்கு கல்கத்தா, பாம்பே எங்கே இருந்தாலும் அந்த பத்திரிகை ஸ்டேட்ஸ்மேன் எல்லா பத்திரிகையிலும் இங்கே வந்து அவருடைய படத்தை வாங்கிக் கொள்கிறார். அரிய புகைப்படங்கள் எங்கேயும் கிடைக்காது. அதை பல படங்கள் செலவழிச்சு அவர்.